ஹalleluya. கர்த்தர் நம் நடுவில் பெரிய காரியங்களை செய்வதற்காக கர்த்தரை துதிக்கிற இந்த கால வேளையில கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தை எண்ணாகமம் ஆறு இருபத்தி ஐந்து வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்கப்பண்ணி, உன்மேல் கிருபையாயிருக்கக்கடவர்.
ஹalleluya. இந்த வசனத்திலே கர்த்தர் என்னை உணர்த்தினதாவது, நேற்று தினத்திலே கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன். ஆஹ் இரவு வேளையில ஒரு ஒரு ஏழு மணி டு ஒரு ஒன்பதரை வரைக்கும் நான் ஜெபித்தேன். தனி ஜெபத்தை ஜெபித்தேன். தனிப்பட்ட ஜெபத்தை ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது நான் ஆண்டவர்கிட்ட இந்த என் தேவைகள் சந்திக்கப்படப்படையாய் நான் கேட்டுக்கொண்டிருக்கும் போது இந்த வசனத்தை ஏதாவது ஒரு வசனத்தினால் என்னை பேரோட பேசும் அப்படின்னு நான் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது நான் ஒரு லிங்க் அனுப்புகிறேன் பாருங்கள். benz பாஸ்டருடைய பிரசங்கம் இது. அவருடைய பிரசங்கம் நான் ஒரு எடிட் காரியத்துக்காய் யூடியூப்பை திறந்து சில சாங்ஸை பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு சாங்கை பார்த்தேன், கீழே அதே பிரசங்கம் இருந்தது. மறுபடியும் பார்த்தேன், அதே பிரசங்கம் இருந்தது. மறுபடியும் பார்த்தேன், அதே பிரசங்கம் இருந்தது. நான் நினைத்தேன், ஒருவேளை கர்த்தர் பேசுகிறாரோ அப்படின்னு அதை எடுத்து பேச பார்த்த பொழுது கர்த்தர் உண்மையாகவே என்னோட பேசினார். என்ன பேசினார் அப்படின்னா, அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், அதாவது உன்னை ஒரு ஒருத்தங்க குழி பறிப்பாங்க, அதாவது உன்னை விழ வைக்க பார்ப்பாங்க, உன்னை கோவத்துல விழ வைக்க பார்ப்பாங்க, உன்னை வந்து பாவத்துல விழ வைக்க பார்ப்பாங்க, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு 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 லாஸ்ட்டாக வரும். அதுக்கப்புறம் நீ ஒரு ஒரு காரியத்தை விரும்பி கொண்டு இருக்கிற, ஒரு காரியத்தை செய்து கொண்டு இருக்கிற, உன்னை ஆண்டவர் நன்றி சொல்ல வைக்க போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். சொன்ன உடனே நான் வந்து, ஆண்டவரே, நான் கேட்டதுக்காக நீங்க வந்து அந்த காரியங்கள் எல்லாம் நான் கேட்டு நன்றி சொல்ல வைத்ததுக்காய் ஸ்தோத்திரம், பண்ண வைக்க போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் அப்படின்னு நான் சொல்லி ஜெபிச்சேன். அது ஜெபிச்சுட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே, இந்த ஒரு வசனத்தின் மூலியமா எப்பவுமே பன்னெண்டு மணிக்கு அப்புறம் அந்த பைபிள்ல இருந்து, அதாவது எங்க ஃபோன்ல இருந்து ஒரு பைபிள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஒரு வசனம் வரும். எல்லாருக்கும் த-, வேற வேற வசனம் வரும். அதனால என் நான் கேட்டேன், ஆண்டவர் அந்த வசனத்தின் மூலியமா என்னோட நீங்க பேசுவீரான்னு கேட்டேன். ஆண்டவர் எப்பவுமே என்கிட்ட அந்த, அந்த மாதிரி வசனத்தை தான் பேசுவாரு. அதுதான் டெய்லி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கும் இதுல பேசினாரு, என்னை பேசி ஆற்றினார். கர்த்தர் பிள்ளை, தேவ பிள்ளைகளே, அந்த பிரசங்கத்தை பாருங்கள். தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
தேவ பிள்ளைகளே, அந்த benz பாஸ்டரோட பிரசங்கத்தை எப்படி எடுக்க வேண்டும், இந்த லிங்கை எப்படி கிளிக் செய்ய வேண்டும் என்று நான் மேலே ஒரு வீடியோவை போடுகிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
தன்னைச் சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவ தன்னைச் சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷ.